ஆ ரெடி. Right by.
பிரச்சனை இல்லை, நான் அதனால சொல்றேன், வாங்கிக்கங்க ஐயா. அறுபத்தி மூணு முடிங்க.
ஆ இருக்கு இருக்கு. அதனால இல்ல ரெண்டு ரூபாய் நீங்க பாக்காங்க.
நீங்க நல்லா நினைச்சு முடிங்க இன்ஷா. நீங்க முடிங்க, நீங்க முடிங்க.
ரெண்டாயிரத்தை ரெண்டாயிரத்தை பாக்க நான் யாருக்கும் தரவு கொடுக்க போறது கிடையாது. தரவு யாருக்கும் நம்ம கொடுக்க மாட்டோம், சரிங்களா?
சரி, அறுபத்தி மூணு வாங்கிங்க. அறுபத்தி மூணு வாங்கி.
ஆமா, ரெண்டாயிரம் ரூபாய் பாக்காங்க.
என்ன அறுபத்தி மூணு முடிப்போம்.
நான் சொல்ல விட்டுக்கணுங்க. நாங்க ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாய் செலவு கிடாக்கி கேட்டுங்க.
அறுபத்தி மூணு முடிங்க, முடிங்க. அறுபத்தி மூணு முடிங்க, முடிங்க. பாத்து செய்யுங்க.
ரெண்டாயிரம் ரூபாய் பாருங்க. உங்களுக்கு நான் ரெண்டாயிரம் ரூபாய் குறைச்சாச்சு.
நீங்க நாங்க பக்ரீத் பக்ரீத்ல ஒரு நாள் மட்டும் நாங்க இது பண்றோம்.
ரெண்டாயிரம் ரூபாய் பாருங்க. நீங்க நீ நீங்க வந்து நான் சொல்ல விட்டு கேளுங்க ஐயா.
உங்க மனசார நாங்க வந்து இது பண்ணிட்டு இருக்கோம். முடிங்க. நான் மூன்றரை மணி நேரம் தரேன்.
நீங்க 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 நாங்க வயசான ஆளு, நீங்க பெரிய பணம் படைச்ச ஆட்கள்.
மூன்றரை மணி நேரத்துல வாங்கி வாங்க.
நீங்க கூட ரெண்டாயிரம் ரூபாய் எப்படியா தாங்க.
இல்ல நீங்க அப்படிலாம் கிடையாது. நீங்க பாய்ச்சிங்க.
நான் ஒன்றும் சொல்லக்கூடாது.
அறுபத்தி மூணு முடிங்க, பிடிங்க
நீங்க நீங்க சொல்லுங்க, சொல்லிதாங்க.
பிடிங்க. அறுபத்தி மூணு முடிங்க இன்ஷால்லா முடிங்க.
இல்ல இல்ல இல்லப்பா, நீங்க சொன்னதே ரெண்டு ரூபாய்க்கு இல்ல, நான் நான் ரெண்டு ரூபா குறைச்சாச்சு.
பாய்ச்சிங்க. மூணு அறுபத்தி மூணு முடிங்க.
அறுபது எவ்வளவு எழுபது இல்ல இல்ல இல்ல
சரி, ஒரு ஆயிரத்தை மட்டும் குறைச்சு கொடுங்க மாமா.
அறுபத்தி மூணு முடிங்க.
ஆயிரம்.
என்ன வாங்க, கை நீட்டி வாங்க, நாங்க தரோம்ல.
ஆ இல்ல இல்ல
வாங்க. அறுபத்தி மூணு முடிங்க. பெரிய ஆளு, எங்களோட பெரிய ஆளு.
நான் பெரிய ஆள் தான். உங்களை காண்டி கிடா பணம் கொடுக்க போய் தான் நான் உங்ககிட்ட திருப்பி பேசுறேன்.
தாபஸ்தான தாப ஸ்தானத்துல இருக்கீங்க, பிடிங்க பிடிங்க.
நீங்களும் நம்மள மாதிரி உள்ள பணம் உள்ள ஆளு. மித்த ஆட்கள் பார்க்கும் போவோம்.
தாப்பா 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 ஸ்தானத்துல இருக்கீங்க, பிடிங்க. நீங்க பிடிங்க ஐயா, நீங்க பிடிங்க.
அதனால நம்ம நீங்க ரெண்டாயிரம் ரூபாய் பார்க்காங்க. ரெண்டாயிரம் ரூபாய் நீங்க பார்க்கவே செய்யாதுங்க. இந்த கிடாய்க்கு பார்க்காங்க, வேற எதுக்கும் பாருங்க.
அறுபத்தி மூணு முடிங்க. நீங்க நினைச்சா உங்க பையன் நினைச்சு அந்த அளவுல முடிங்கள, நீங்க முடிங்கள.
இல்ல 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 நல்லா இருப்பேன். ஏங்க அது தருவோம். எல்லாரும் நல்லா தான் இருக்கும். கேளுங்க, எல்லாரும் நல்லா தான் இருக்கும். வேற இதை வித்து தான் கொண்டு கஞ்சி குடிக்கணும்னு சொன்னேன் இல்லை, ஒரு கதைக்கு சொல்லாரேன்.
சரி,
நாங்கள் பெருமிதியை வச்சு தான் சொல்லுவோம். ஆனால் முன்னால உள்ள விலைன்னா இது விலை வேற, விலை வேற இது.
செலவுக்கு செலவு காணாது, வளர்க்குறதுக்கு செலவு
ஆமாம், செலவு காணாது, இதுக்கு செலவு காணாது. ஒரு
எங்க எங்களுக்கு அறுபத்தி மூணு முடிச்சிருங்களேன். அறுபது வாங்கிக்கிங்க. இப்ப மூணு உங்களுக்கு நான் அனுப்பிச்சு விட்றேன்.
நீங்க அது நீங்க பூராமே வச்சுக்கிடுங்க. ரெண்டு நாள் கழிச்சு வேணாலும் தாங்க, உங்களை நம்பி நாங்கள் தாரோம்.
இதோட மேல என்ன செய்ய சொல்லுங்க.
முடிய வாங்க வாங்க.
ரெண்டாயிரத்தை பார்க்காங்க, நல்லா இருப்பேன். ரெண்டாயிரத்தை பார்க்காங்க, வேற ஒன்றும் சொல்லாண்டாம்.
நான் சொன்ன மாதிரி கொடுங்க மாமா, ஒரு ஆயிரம் ரூபாய் சேர்த்து கொடுங்க.
ஏன் இல்லை
தென்னு தென்னு தென்னாங்க.
அறுபத்தி நாலு கொடுப்போம்.
சரி போட்டும் தலைவரே, வந்தாச்சு வாங்குங்க கையில. சரி, அவ மாறி மாறி கஞ்சிதாப்புல போட்டு.
இப்போ அதை ஒத்தியா பதினேழு ரூபாய்க்கு கேட்டாங்க. அது ஒத்தியாவு அது கொடுக்க கொடுக்கல. என்ன
ஐம்பதுக்கு தனியாக லப்பர் பாயிண்ட் போட்டு.
முடிச்சு என்ன மூணு கிடா அறுபத்தஞ்சாயிரம்.
ஆ மூணு கிடாயம் அறுபத்தஞ்சி. ஆமாம்.
ஒரு சொல்ல ரேட்டு தான். அறுபத்தி நாலு.
எங்க?
எவ்வளோக்கு வாங்கினியா?
இருபத்தி ஆறு.
இருபத்தி ஆறாயிரம். எவ்வளோ சொன்னாங்க பாய்?
முப்பது.
முப்பதாயிரம் சொன்னதை இருபத்தி ஆறாயிரத்துக்கு வாங்கியிருக்கியா? பக்ரீத்துக்கா பாய்?
ஆமாம்.
எங்கே கொண்டு போறியா?
இது காதநாயந்தர்.
அதை பத்தி ஒண்ணு அதை பத்தி ஒண்ணு இல்லை. உங்களுக்கு கெட்ட கெட்ட
ஃபைனல் சொல்லுங்க. இன்னொரு வேலை சொல்லுங்க.
இருபத்தி இருபத்தி ஏழு முப்பது ரூபாய்க்கு ஆள் கேட்டாங்க. ஆமாம், முப்பது ரூபாய்க்கு கொடுக்கணும்னு ஒரு ஆசையில இருக்கேன்.
ஏன் வச்சிருக்கீங்க நாங்கள்
அவ்வளோதான். நான் பார்த்து வேற ஒன்றும் இல்லை. ஒரு முப்பது ரூபா கொடுத்தீங்கன்னா எனக்கு எனக்கு திருப்தியா இருக்கும், உங்களுக்கும் திருப்தியா இருக்கும்.
மொத்தமா கேளுங்கம்மா.
வீட்டில்
நூறுரூவா எனக்கு திருப்தி இருக்காதுல்ல.
அதுக்கு கம்மியாக எங்கேயும் வாங்க முடியுமா? அப்படி குட்டியா சொல்லுங்க.
மொத்தமா நீங்க கேளுங்க, தருவாப்ல.
ஐயோ கட்டிலையா? சரி ரைட் விட்டுருங்க.
நல்லா முடி ஜம்முன்னு
பாய் அவர் எவ்வளோ கேட்டார்?
அவர் இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு கேட்டார்.
ஆ கொடுக்கல.
ஆமாம், இல்லை.
முப்பது வந்தால் தான் கொடுப்பேன்ட்டியா?
ஆமாம் ஆமாம்.
வெயிட் எவ்வளோ இருக்கும் பாய்?
ரேட் ஐம்பது அறுபது கிலோ.
அறுபது.
நான் கையை விட்டுப்படி.
எவ்வளோ வாங்கினியா?
இருபத்தஞ்சி ரூபாய்க்கு.
ஒரு கிடா.
ஆமாம், கூட தான்.
பக்ரீத்துக்கு விலை கூடையா? ஆ எவ்வளோ கூட இருக்கும் பாய்?
இப்போ ரெண்டாயிரம் ரூபா கூட தான் இருக்கு.
ஆ சரி சரி. எங்கே வாங்கிட்டு போறியா?
இது விக்ரமசிங்கபுரம்.
ஆ ஒரு கிடா எவ்வளோ வெயிட் இருக்கும்?
இருபத்தஞ்சி கிலோ இருக்கும்.
இருபத்தஞ்சி கிலோ கிடா இருபத்தஞ்சாயிரம் உயிரிடை.
ஆயிரம் உயரிட இல்லை ரேட் இருக்கு.
அவ்வளோ இன்னைக்கு அவ்வளோ ரேட்டு போயிட்டுருக்கு. வாங்கி தான் ஆகணும்.
ஆ, வேறு வழி இல்லைல்ல, சந்தை முடிய போதில்ல.
ஆமாம் சரி
இருபத்தஞ்சாயிரம் குட்டியே இருபத்தஞ்சாயிரம் ஆயிட்டு மக்கள் பெரிய மங்காங்குட்டிய
பாய் எவ்வளோக்கு வாங்கினியா?
இதா இருபத்தி ஐயாயிரம்.
ம் இருபத்தஞ்சாயிரம். வெயிட் எவ்வளோ இருக்கும் பாய்?
ரேட் எப்படி பார்த்தாலும் ஒரு அறுபது கிலோ வரும்.
அறுபது கிலோ. ரேட்டு பரவாயில்லையா?
ரேட்டு பரவாயில்ல.
பக்ரீத்துக்கு நல்ல கிடா வாங்கணும்னு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், நல்ல கடையாக வாங்கி பத்தமடைக்கு கொண்டு போகிறேன்.
எங்கே கொண்டு போறிய பாய்? பத்தமாட்டா.
கூட இருபத்தஞ்சாயிரம் குட்டியே சரியா போச்சு.
பாய் எவ்வளோக்கு வாங்கினியா?
இந்த மூணு குட்டி அறுபத்தி ரெண்டு.
மூணு குட்டி அறுபத்தி ரெண்டாயிரம்.
அறுபத்தி ரெண்டு.
எவ்வளோக்கு வாங்கினியா?
Joe tv நேயர்களுக்கு வணக்கம்.
எவ்வளோக்கு வாங்கினியா?
இருபத்தஞ்சு ரூபா சொன்னாப்புல பதினெட்டு ரூபா வாங்கணும்.
பதினெட்டாயிரம்.
ஆமா, பரவாயில்ல,
ரேட்டு பரவாயில்லையா? பக்ரீத்துக்குன்னு விலை இருக்கா?
சரியான வலையா இருக்கு, சூடா இருக்கு.
எப்படியா?
ஆமா, சரி, அவன் தான் ஆசைப்பட்டாங்கண்ணா.
அதில் வாங்க வேண்டிய இருக்கா?
எங்க அவன் பையன் எங்க?
இது எவ்வளோ வெயிட் இருக்கும் பாய்?
இது கறியா பார்த்தனா இருபத்தோரு கிலோ வரும். இருபத்தோரு கிலோ இருபது கிலோ வரும்.
நல்லா ஃப்ரெஷ்ஷு கறியாக வாங்கலாம், லாபம்தான்.
ஆமா, நல்ல லாபம். சரி, வரட்டா போ. நான் கயிறு ஐயா, ஒரு நிமிஷம் இருங்க, கயிறு கொண்டாரு, கயிறு போடும்போது வீடியோ போடுறேன். ஐயா, கடா தம்பி தான் ஆசைப்பட்டு வாங்கினாப்ல.
பாய் கிடாவை கிடாவை எங்கே கொண்டு போறியா?
பக்ரீத்துக்கு வீட்டுக்கு தான், Melapalayam தான்.
அதான் எந்த ஊருக்கு? லோக்கல் தானா?
ஆமா,
ரேட்டு பரவாயில்லையா? லாபமா? நல்ல கிடாவா பார்த்து வாங்கியிருக்கீங்களா?
ஆசை தீர்ந்துச்சா? ஆசை தீர கரெக்டாக இருக்கா? ரைட் ரைட், கடா போய்
செல்லு பிடி, செல்லு பிடிச்சுக்கோ, ஓன் செல்லு பிடிச்சுக்கோ. ஏன்னா எப்படி பிடிக்க? ஓன் செல்லு பிடி.
பாய் கிடா வாங்கியிருக்கீங்களா?
ஆமையா, இருபத்தி மூணு
எவ்வளோக்கு வாங்கினியா? இருபத்தி மூணாயிரம். எவ்வளோ வெயிட் இருக்கும்?
முப்பத்தஞ்சு கிலோ இருக்கு.
முப்பத்தஞ்சு கிலோ. அப்போ லாபம்தான் பக்ரீத்துக்கு.
ஆமா,
எங்கே கொண்டு போறியா?
இங்கே தான் Melapalayam.
மேலே லோக்கல் தான். செழிப்பாக சாப்பிடலான்னு வாங்குறீங்களா? கிடா நல்ல கிடா இல்ல?
ஏ நம்மளாம் நம்மளே சேர்த்து எடுத்துங்களா? ஏ வாங்கல, ஏறுங்கள. ஆமா ஆமா, ஒரு குட்டி வந்துச்சு. மச்சான் குட்டி சொல்லி பேசுறீங்க என்ன கேட்டுருமா?
பாய் நிறைய கிடா வாங்கியிருக்கீங்களா? எத்தனை கிடா வாங்கினியா?
நம்ம பசங்க எல்லாரும் வந்திருந்தோம்.
ஆ
ப பன்ன பதினஞ்சு பேர் வந்திருந்தோம். பன்னெண்டு பேருக்கு குட்டி பிடிச்சாச்சு.
ஆ
அது போக நம்ம மூணு பேர் பிடிக்க போயிருக்கானுவா.
ஆ
அது போக இல்லாமல் நம்ம குட்டி பத்துறோம். நம்ம ஊர்லேருந்து யாராவது குட்டி பிடிச்சா அவங்க குட்டி வந்து வீட்டில் வந்து விடுறது எல்லாமே பண்ணுறோம்.
ஆ
ஃபர்ஸ்ட் ரெண்டு லோடு நம்ம பசங்க குட்டி பற்றி போயிட்டானுவா.
ஆ
இப்போ வந்து இது ஃபுல்லாக நம்ம பசங்களுக்கு பிடிச்சிருக்கு.
அப்போ பக்ரீத்துக்குன்னு ஸ்பெஷலாக ட்ரிப் அடிப்பீங்களா?
இதெல்லாம் நம்ம பசங்களுக்கு. ஆமாம் ஆமாம், அதான்.
அவங்களுக்கு வாங்கி வாங்கி கொண்டு போய் சேர்ப்பீங்க.
இல்லை, அது எப்படின்னா நம்ம ஊர்லேருந்து ஆள் வருவாங்க, அவங்க குட்டி பிடிப்பாங்க.
ஆ ஆ
அவங்க சில பேர் பைக்கில் வந்துருப்பாங்க, சில பேர் பஸ்ஸில் வந்திருப்பாங்க.
ஆ ஒரு சேவை மாதிரி செய்வீங்க.
அவங்க வந்து பஸ்ஸில் கொண்டு போ சேவை மாதிரி வண்டியில் போட்டு கொண்டு போகிறது.
ஆ எங்கே கொண்டு போறீங்க பாய்?
இப்போ இது ஃபுல்லாக நம்ம பசங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கு. பத்தமடைக்கு.
பத்து மடைக்கு.
ஆமாம்
பக்ரீத் சேவையா?
ஆமாம்.
ஆ சரி சரி. ஒரு கிடா எவ்வளோக்கு வாங்கினிய போய்?
இது வந்து முப்பது சொன்னாவோ, நம்ம இருபத்தஞ்சு.
ஆ
சரி நல்லா இருக்க குட்டி அழகா இருக்குல்ல, அதனால இருபத்தஞ்சுக்கு பிடிச்சாச்சு.
ஆ, கிடா நல்லா இருந்ததுன்னா கேட்டு கொடுத்துட்டீங்களா?
ஆமா அவ்வளவுதான். என்ன பண்ண, தம்பி ஆசைப்பட்டு கேட்கான், அதனால அவனுக்கு அப்படி பிடிச்சி கொடுத்தாச்சு.
பேரம் பேசலை. ஆ ஆ
சரி அவன் ஆசைப்பட்டு என்ன இந்த குட்டியை பிடிச்சிரு, இது நல்லா இருக்கு சரி கேட்டான்னு சொல்லி பிடிச்சாச்சு.
ஆ ஆ
காலைல அஞ்சு மணிக்கு வந்துட்டான் நம்ம பசங்க எல்லாம். அஞ்சு மணிலேருந்து இங்கேயே தான் கிடக்கானுவா.
ஆ ஆ
இந்த பேர சாப்பிடல, என்ன பண்ண அவன் சொல்ல குட்டி பிடிச்சாதான் நான் வீட்டுக்கு போவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? சரி பசங்க எல்லாரும் பிடிச்சி போட்டாச்சு.
ஆ ஆ ரேட் எப்படி இருக்கு பாய் இன்னைக்கு?
ரேட்டு என்ன கொஞ்சம் கூட தான் இருக்கு.
ஆ
போனாட்டம் அந்த வெளியில் முக்கிய சந்தை கூட கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, இது கொஞ்சம் இப்போ கூட தான் இருக்கு.
இன்னைக்கு ரேட்டு கூட தான் சொல்கிறாங்க.
இன்னைக்கு ரேட்டு கூட போக போக கம்மியாகுதுன்னு நினைக்கிறேன்.
வாங்கி ஆகணுமா?
அவன் வாங்கி அவன் அப்புறம் அடுத்த சந்தை இதோட கூட ஆயிரும்ல. லாஸ்ட் சந்தை எப்படி பிடிச்சிதான் ஆகணும்னு சொல்ல போய் கூட ஆயிரும்ல.
ஆ ஆ
அதான் இந்தாட்டே அப்படி பிடிச்சாச்சு. சரி எவ்வளோ பண்றோம் பெருநாக்கு தானே சொல்லி பிடிச்சாச்சு அவ்வளோ பேத்துக்கும்.
ஆ
அதான் இன்னும் ஒரு மூணு பேர் பிடிச்சிக்கலாம், பிடிச்சோடனே கிளம்ப வேண்டியதான். இந்த அந்த அவனை வந்து நிக்கி.
இப்போ இந்த கிடா எவ்வளோக்கு வாங்கினியா?
இந்த கடை வந்து முப்பத்தி அஞ்சு சொன்னாங்க.
ஆ
நம்ம வந்து எவ்வளோ பிடிச்சிருக்குன்னா இருபத்தி மூணுக்கு பிடிச்சிருக்கு.
ஆ இருபத்தி மூணு. வெயிட் எவ்வளோ இருக்கும் பாய்?
அது கிலோ வந்து எப்படியும் குறைஞ்சி பார்த்தா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கிலோ வரும்.
முப்பத்தஞ்சு கிலோ.
முப்பத்தஞ்சு கிலோ மேலே தான் வரும்.
லாபம்தான்.
லாபம் தான் எங்களுக்கு.
கடைசி நே
பொறுத்தவரை இப்போ வந்து கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்குது.
ஆ
அதுக்கப்புறம் நம்ம பார்த்துட்டு அடுத்த சந்தையும் பார்க்கணும். பார்த்துட்டு அதில் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். பார்த்துட்டு தான் நம்ம பிடிக்கணும்.
கடைசி நேர லாபமா?
ஆமாம், கடைசி நேரம் வந்தால் லாபம், போனால் இதுதான், அவ்வளோதான்.
ஆ
என்ன சொல்ல அதுக்கப்புறம்.
விலை எடை எடை சொல்லுங்க, எடைய விலையெல்லாம் சொல்லுங்கய்யா. எத்தா டோக்கன் கொண்டு ஏ கிடா நல்ல கிடான்னு சொல்லு, கிடா நல்ல கிடா, விலை கேட்போம். நீங்களே வந்து சொல்லிருக்க, வாங்க பேசுங்க.
பாய் கிடா எவ்வளோக்கு வாங்கினியா?
பதினெட்டு.
பதினெட்டாயிரம். எவ்வளோ சொன்னாங்க? ஆ பதினெட்டுக்கு முடிச்சிருக்கிய. கிடா நல்ல கிடா. வெயிட் எவ்வளோ இருக்கும் பாய்?
இருபது கிலோ இருக்கும்.
இருபது கிலோ. எங்கே கொண்டு போறியா? ஆ பத்தமடா.
பாய் சண்டை கிடா.
ஆமாம், ரெண்டையும் சேர்த்து எண்பத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
ரெண்டு கிடா எவ்வளோ பாய்? ஆ, எவ்வளோ கேள்வி இருக்கு பாய்?
எழுபது ரூபாய்க்கு கேள்வி.
கொடுக்கல.
ஒரு எழுபத்தஞ்சு ரூபா வந்தால் விட்டுருவோன்னு வச்சிருக்கேன்.
எழுபத்தஞ்சாயிரம். எங்கேருந்து கொண்டு வந்தேன் பாய்?
தூத்துக்குடி.
தூத்துக்குடி. செல் நம்பர் சொல்லு.
அறுபத்தி மூணு எழுபத்தொம்போது பத்தொம்போது ஜீரோ ஒன்று எண்பத்தி ஆறு.
இந்த மாதிரி கிடா வேணா வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
ஃபோன் எவ்வளோ சொல்றீங்க கிடா?
கிடா வேணா, கிடா எவ்வளோண்ணே? முப்பத்தஞ்சுண்ணே. முப்பத்தஞ்சு.
ஒரு கிடா முப்பத்தஞ்சாயிரம்.
ஒரு கிடா முப்பத்தஞ்சுண்ணே.
ஒரு கிடா முப்பத்தஞ்சாயிரம். என் வெயிட் எவ்வளோ இருக்கும்?
வெயிட் என்ன? நாற்பது கிலோ மேலே, நாற்பத்தொரு கிலோ இருக்கு.
நாற்பது. சரி சரி. எவ்வளோ கேள்வி இருக்கு?
கேள்வி வேணுண்ணே. கேள்வி இன்னும் கேட்கல.
ஆ சரி.
போட்டோ எடுக்க செல்லாம்.
ம் கிடா எவ்வளோண்ணா? கிடா எவ்வளோ சொன்னியா?
இது முப்பது ரூபா சொன்னேன்.
முப்பதாயிரம்.
இருபத்தி எட்டு சொன்னாங்க, இருபத்தி மூணு ரூபாய்க்கு நாங்கள் முடிச்சிருக்கோம். இந்த ஆட்டுடைய ரகம் வந்து குறும்பு ஆடு.
இந்த இந்த ஆடு பிடிச்சிருந்து இந்த ஆடு எடுத்தோம். எல்லா சந்தையும் போயிடுவீங்க அண்ணா.
ஏய் கிடா எவ்வளோக்கு வாங்கினியா?
இருபத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு.
இருபத்தி மூணாயிரம். ரேட்டு கூட இருக்கா?
ரேட்டு கூட தான்.
ஆ
குர்பானிக்கும் இந்த ரேட்டு தான் அமையும். இந்த வாரம் தான் கடைசி. இந்த வாரம் தான் கடைசி.
சரி, வாங்கி ஆகணும்னு வாங்கிட்டியல்ல.
அந்த ஆடு இந்த இன்னைக்கு தான் வாங்கி தான் கடைசி சந்தை.
நிர்பந்தத்துக்கு வாங்கியிருக்கு. ஆ கடைசி நாள்.
மேலப்பாளையத்துக்கு கடைசி சந்தை.
ஆ எங்கே கொண்டு போறிய பாய்?
மேலப்பாளையத்துக்கு தான், லோக்கல் தான்.
லோக்கல் தான். எவ்வளோ வெயிட் இருக்கும் பாய்?
இது கடை வந்து என்ன ஒரு இருபத்தஞ்சி கிலோ இருக்கும்.
இருபத்தஞ்சி கிலோ.
கறி கறியும் இருபத்தஞ்சி கிலோ இருக்கும்.
ஆ இருபத்தி மூணாயிரம் கொடுத்துருக்கீங்க.
இருபத்தி மூணாயிரம் ரூபா.
எத்தனை பேர் சாப்பிடலாம் பாய்?
இது சா கறியை வந்து நாங்கள் வந்து வீடுகளுக்கு விளம்பரம் வந்து ஒரு ஒரு கா முந்நூறு கிராம் எடை போட்டு கொடுப்போம்.
கொடுப்பீங்க. சரி சரி. ம்
முந்நூறுலேருந்து அரை அரை கிலோ வந்து முந்நூறு கிராம் வரை நாங்கள் எடை போட்டு ஒவ்வொரு வீடுகளுக்கும் கொடுப்போம்.
ஆ கறி இருக்கிற பொறுத்து தானம் பண்ணுவீங்க.
கறி இருக்குது,
பக்ரீத்துக்கு நல்ல கிடாயாக வாங்கியிருக்கிய. இந்த வருஷம் நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும்.
ஆ.
பாய் கிடா எவ்வளோக்கு வாங்கினியா? கிடா எவ்வளோக்கு வாங்கினியா?
ஆ இது எண்பது எண்பது ரூபாய்க்கு வாங்கணும்.
ரெண்டு கிடா எண்பதாயிரம் வாங்கியிருக்கிய. உயிரெடை எவ்வளோ இருக்கும்?
ஆ
எடை எவ்வளோ இருக்கும்?
எடை நாற்பது கிலோ இருக்கும்.
ஆ கொடுக்கலாம், லாபம் தானா? பக்ரீத்னால விலை கூடையா?
ஆ விலை கூட தான், எங்களுக்கு ரேட்டு கூட தான்.
பக்ரீத்னால விலை கூடையா? ஆ எங்கே வாங்கிட்டு போறியா? எந்த ஊருக்கு?
மதுரையிலேருந்தே வேண்டாம். மதுரை மதுரை.
மதுரைக்கு கொண்டு போறியா? பக்ரீத்துக்கு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம்.
எவ்வளோக்கு வாங்கினியா?
இது பதினாலு.
பதினாலாயிரம். அங்கே எங்கே கொண்டு போறியா?
இது இங்கே கேடிசி.
கேட்டுச்சுண்ணா. எவ்வளோ வெயிட் இருக்கும்?
இது எவ்வளோன்னு தெரில.
ஆ எவ்வளோ சொன்னாங்க?
அது பதினஞ்சு ரூபா சொன்னாங்க.
பதினஞ்சாயிரம்.
பதினஞ்சு பதினாறு சொன்னாங்க.
ஆ ஆ
பதினாறு சொன்னாங்க. பதினாலு பதினாலு ரூபா பதினாலாயிரம்.
பதினாலாயிரத்துக்கு வாங்கியிருக்கு. கிடா நல்லா இருக்கா?
ரெண்டு பல்லு தான், ரெண்டே பல்லு தான், ஒரு வருஷம் குட்டி தான். கோல்டு தான், ரெண்டே பல்லு தான்.
அண்ணா எவ்வளோ சொன்னீங்கண்ணா?
ஆ ஐம்பது ரூபா சொல்லுவாங்க.
ஐம்பதாயிரம். வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
வெயிட்டு உயிரடக்கி எண்பது கிலோ இருக்கு.
எண்பது கிலோ. எங்கேருந்து கொண்டு வந்தியா?
ஆ சேர்மாதில
சேர்மாதி. உங்கள் செல் நம்பர் சொல்லுங்க.
செல் நம்பர்.
தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு எண்பத்தஞ்சு எண்பத்தி ஏழு பதினஞ்சு இருபத்தெட்டு.
இந்த மாதிரி பெரிய கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம், வாங்கி.
பாய் பெரிய கிடா வாங்கியிருக்கல, எங்கே கொண்டு போறியா?
கடையநல்லூர். நாங்கள் மதுரை கடையநல்லூர் தான்.
கடையநல்லூர்.
கடையநல்லூர்.
ஆ அங்கேருந்து இங்கே வந்திருக்கிய.
நாங்கள் மதுரையிலேருந்து வந்திருக்கோங்க.
ஆ வாங்குறதுக்கு என்ன விற்கிறதுக்கு கொண்டு வந்திருக்கீங்க.
விற்கிறதுக்கு.
எவ்வளோ சொல்கிறீங்க?
ஐம்பது ரூபா.
ஐம்பதாயிரம். ரேட் எவ்வளோ இருக்கும்?
ரேட்டு ஐம்பது நாற்பத்தஞ்சு கிலோ வரும்.
நாற்பத்தஞ்சு கிலோ. பல்லு எத்துனா?
பல்லு கடைப்பல்லு.
ஆ இது சண்டை கிடா.
ஆ சட்டை
எவ்வளோ கேள்வி இருக்கு?
நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்டு
ஆ
நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டாங்க.
யாரு? ஓ பாய் எங்கே கொண்டு போறியா?
பத்தமடைக்கு போகுது.
பத்தமடைக்கு.
ஆமாம்.
நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாயா?
நாற்பத்தஞ்சாயிரரூவா முதல்ல அறுபத்தஞ்சாயிரரூவா சொன்னாங்க.
ஆ
சந்தை களையிற நேரம் ஆச்சு.
ம்
நம்ம நண்பர் தான், அங்கே பழக்கம் நமக்கு மதுரையிலேயே.
ம்
அப்புறம் இங்கேயே பேசி அங்கேயே பேசி முடிச்சாச்சு.
எவ்வளோக்கு முடிச்சிய பாய்?
நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு முடிஞ்சுச்சு.
நாற்பத்தஞ்சாயிரம் கொடுக்கலாம்.
ஆமாம் ஆமாம், கொடுக்கலாம்.
கிடா நல்லா இருக்கு, அழகா இருக்கு, அதுக்காண்டி கொடுத்துருக்கியா?
கிடாய் நல்ல கிடாய். ஆமாம் ஆமாம், நாற்பத்தஞ்சு கிலோ வரும் கறி கறி மதிப்புக்கு.
ஆ அழகா இருக்கிறதுனால கொடுத்துருக்கீல்ல, தெளிவாக இருக்கு.
ஆமாம், கொம்பை பாருங்க, கொம்பு தோரணையை பாருங்க, சண்டை கிடாய் தெளிவாக இருக்குது.
ஆமாம். ஆ ஆ ரைட்டு போட்டு.
அதுதான் திருப்தி தான் நமக்கு வாங்கினதுல.
ஆ திருப்தி தான்.
ஆமாம் ஆமாம், செழிப்பாக இருக்கும் பக்ரீத்.
இந்த வருஷம் செழிப்பாக இருக்குமா? ஆ செழிப்பாகவும் கொடுக்கலாம்.
ஆமாம், கொடுக்கலாம் கண்டிப்பாக.
ஆ சரி பாய், எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறியா?
தென்காசிக்கு அண்ணன் வாங்கிட்டு போறாப்ல.
தென்காசி. கிடா பெரிய கிடாவா இருக்கு, எவ்வளோக்கு வாங்கினியா?
நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்காப்ல.
நாற்பத்தஞ்சாயிரம். பல்லு எத்தனை பாய்?
ரெண்டு பல்லு.
ரெண்டே பல்லு. சண்டை கிடாயா?
இல்ல இல்ல, வாங்க வளர்ப்பு கடை.
ஆ வளர்ப்பு கிடாய், அதனால கொடுத்துருக்கீங்களா? எவ்வளோ வெயிட் உள்ள பாய்?
கறி ஐம்பது ரூபா தாண்டி வரும்ண்ணே.
அப்படியா? கொடு
தொண்ணூத்தஞ்சு கிலோ இருக்கு.
உயிரிட. ஓ சரி, லாபம் தான் வந்ததுக்கு.
நான் தான் நல்ல சௌரியமா வாங்கிட்டாப்ல.
ஆ செழிப்பா.
அண்ணனுக்கா வித்தோம், நாங்க தான் வித்தோம் அண்ணனுக்கு.
ஆ நீங்கள் கொடுத்தீங்க.
நம்ம அவன் வீட்டுல வளர்த்தது, செல்லமா வளர்த்தோம்.
ஆ ஆ செழிப்பா கொண்டாடலாமா?
ஆமா, ஊருக்கு தெருக்கே பிரியாணி தான் பக்ரீத் அன்னைக்கு.
மேலப்பாளையம் சந்தையில இன்னைக்கு வந்து இதுதான் டாப் கடை.
ஆ
பாருங்கண்ணே பாருங்கண்ணே, பொம்பளை ஆள் கூட அவுத்துட்டு போலாம். கொம்பு கொம்பு கிடையாது, கம்பு கொம்பு பண்ணாது.
ம் ம் ம்
நல்ல கடை, சண்டைக்கு ஆகும், பந்தயத்துக்குலாம் விடலாம்.
ஆ பத்து கிடா பக்ரீத்துக்கு.
பக்ரீத்துக்கு நம்ம பாளையம்பட்டிக்கு நம்ம கேஎம் நிஜாம் மாமா இருக்காங்களா, அவங்க வீட்டுக்கு தான்.
எங்கே கொண்டு போறிய போய்? பழனி. ஆமாம் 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 ஆமாம். வாங்கி எல்லாத்துக்கும் பக்ரீத்துக்கு கொடுக்க.
எல்லாத்துக்கும் அதிகமாக கொடுக்குது.
ஆ ஒரு கிடா எவ்வளோக்கு முடிச்சு?
ஒரு கடை பத்தொன்பதாயிரம் ரூபான்னு பிடிக்கும்.
ஆ ஆ எவ்வளோ சொன்னாங்க? ஆ
இருபத்தாறு சொல்லி இருபத்தி நாலு சொல்லி கடைசியில் இருபது
வெயிட் எவ்வளோ இருக்கும் ஒரு கிடா?
ஒரு இருபது கிலோ இருக்கும்.
இருபது கிலோ. லாபமா?
இன்னைக்கு ஒரு சந்தைக்கு ரேட்டை பார்க்கறது கிடையாதுல்ல.
குர்பானிக்கு வந்து நம்ம அதை பார்க்க முடியாதுல்ல.
கிடா
இப்போ இன்னைக்கு லாஸ்ட் சந்தை.
ஆ
இன்னைக்கு அதனால தான் வந்துட்டு நம்ம ஒரு பத்து கடை பார்த்து ஒரே தரத்துக்கு ஒரு பத்து கடை, ஒரு கடை இருபது கிலோ மதிப்பு, இருபத்தி நாலு ரூபா சொல்லி இருபது ரூபா முடிச்சிருக்கு.
ஆ தெளிவாக இருக்கணும். அப்படி பார்த்து ஆ ஆ செழிப்பாக கொண்டாடலாம்.
நினைக்கல நம்ம செழிப்பா இந்த தியாகத்தினால வந்து எந்த பாரபட்சம் இல்லாம கொண்டாடணும்.
எப்பவுமே நம்ம வந்து வெயிட்லாம் பார்க்க மாட்டோம்.
ஆ
குர்பானியை பொறுத்த மட்டுக்கும் அது வெயிட் பார்க்குற கடை கிடையாது.
மன திருப்தி, மன திருப்தி நம்ம அவ்வளோதான்.
அழகாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும்.
ஆமா,
ஆ இந்த வருஷம் சிறப்பாக அமையுமா?
கண்டிப்பா அமையும் சிறப்பாக.
அது வேற கணக்கு. கறி அது எல்லாமே கொடுப்பாங்க.
கலர் எப்படி இருக்கு பாய்?
இப்போ பரவாயில்ல, இப்போ முன்னாடி விட கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் ரேட் அதிகம் தான்.
ஆ ஆ
இது கடைசி சந்தைனால ஓரளவு வாங்கலாம்,
வாங்கலாம், வாங்க முடியாதான் இருக்கு.
பரவாயில்ல. ஆமா.
வாங்க முடியாத இருக்கு, பரவாயில்ல.
சரி, அதான் கிடாலாம் பெரிய பெரிய
இதுக்குன்னு வளர்த்து கொண்டு வராங்க. அதனால அவங்ககிட்டயும் நம்ம வந்து மெஷர் பண்ண முடியாது. அவங்க கேட்ட ரேட்டு ஓரளவு பார்த்து கேட்கலாம். எங்களுக்கும் நல்லா அமைஞ்சிருச்சு, ஒரு பத்து கடை நல்லா அமைஞ்சிருச்சு.
நல்லா அமைஞ்சிருச்சு.
கொஞ்சம் ஆமாம்.